அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா காலத்திலும் வந்து என்ன சொல்லான்னா வந்து பணப்பற்றாக்குறையுடன் மனிதன் இருக்கக்கூடாது. அந்த பணப்பற்றாக்குறையுடன் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து எல்லா மனிதனும் அனுதினமும் நினைக்கிறான். ஆனால் காரியத்தை வந்து செய்வதில் ஓட்ட விட்டுறான். ஒரு செயலை வந்து நம்ம தொடர்ச்சியாக செய்யும்போது தடங்கள் வரும். நானே ஒரு செயல் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா அதில் தடங்கள் வரும். அந்த தடங்கல்களை வந்து என்ன சொல்லலான்னா, நாம் வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அதோட சே வேணாம் விட்டுருவோம் அப்படின்னு நினை நினைப்போம். ஆனால் விடக்கூடாது. தடங்கல்கள் வருகின்றது என்று சொன்னால் நாம் வெற்றி பெறப் போகின்றோம் என்று அர்த்தம். அப்போ அந்த துர்ப்பிச்சா யோகம் வந்து என்றைக்குமே வந்து சில தடுதல்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அந்த துர்ப்பிச்சா யோகம் தடுதலையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம தடுதலை கொடுக்கும்போது நம்ம என்ன செய்யும் செய்யணும் அப்படின்னா, நம்ம நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன் என்று சொல்லக்கூடிய உந்துதல் உந்துதல் சக்தி வந்து என்ன சொன்னோன்னா ஜெயிக்கணும். இந்த உலகத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லோரும் சொல்கிறாங்க இதை வச்சா ஜெயிச்சிடலாம், அதை வச்சா ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம். ஆனால் அதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். உங்களுடைய உடம்பை வந்து நீங்கள் வந்து சரிப்படுத்துங்கள். முதல்ல உங்களுடைய உடம்பை சரிப்படுத்தலை, உங்கள் உடம்பை வந்து பஞ்சபூதத்திற்கு தக்கன வந்து அஞ்சு பிள அஞ்சு பூத சக்திகளும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் அப்படின்னு சொல்லி இது இது ஏதோ ஒரு விதத்தில் இப்போ பஞ்சபூதங்கள் வந்து கரெக்டாக செயல்பட்டுருக்கு மேலே இருக்கிறது. ஆனால் நம்ம அந்த மாதிரி செயல்படுறோமான்னா இல்லை. அப்போ என்ன சொன்னான்னா, நம்மளுடைய உடலை எந்த சக்திகள் இல்லையோ, நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பஞ்சபூத சக்திகளை நம்ம எப்படி கொண்டு வருவது அப்படிங்கும்போது என்ன சொல்லலாம்னா வந்து அந்த மாதிரி வந்து அது செலவில்லாத பரிகாரம். ஆனால் வீடு நல்லாயிருக்கும். இப்போ ஒருத்தனுக்கு நெருப்பு சக்தி இல்லை, மண் பூதத்தில் பிறந்தாலும் ஜலபூதத்தில் போய் பிறந்தாலும் அவனுக்கு வந்து நெருப்பு கம்மியாக இருக்கும். இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், வெப்பநிலை சீராக இருக்கும். அவன் என்ன செய்யணும்? இந்த நெருப்பை வந்து உடலில் ஏற்றணும். ஐயா என்னால் வந்து என்ன சொன்னேன்னா வந்து அதெல்லாம் செய்ய முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு மணி நேரம் நடங்க, உடலில் நெருப்பு ஏறிடும்.
ஒரு மணி நேரம் நடங்க. உங்களுக்கு நெருப்பு வந்து வேணும், உடம்புல வந்து சரி, உடம்புல நெருப்பு இல்லை, நோய் வந்துடுது, அடிக்கடி வந்துடுதுன்னா அந்த குழந்தையோ அந்த ஆணோ அந்த பெண்ணோ வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு மணி நேரம் நன்றாக நிதானமாக நடங்கள். நீங்கள் நடந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடம்பில் நெருப்பு சக்தி ஏறிவிடும். நெருப்பு சக்தி உறுதியாக ஏறிடும், அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்போ நெருப்பு சக்தி வந்து உடலில் ஏறிடுச்சுன்னா நமக்கு என்ன சொல்லணும்னா நோய் வராது. அதை சமன்படுத்த தெரியணும். அப்போ நெருப்பு சக்தி வந்து உடலில் ஏறி வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம வந்து வீட்டில் வந்த பிறகு நல்லா நிதானமாக தண்ணியும் குடிச்சிட்டு வெது அதை ரொம்ப குளிர்ச்சியிலையும் இந்த நிதானமான குளிர்ச்சியான தண்ணியில் குளிங்க, பேலன்ஸு சரியாக போயிடும். யூரின் பாஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். அப்போ சரியாக. இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் நித்தமும் தடையில்லாமல் வருமானங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் கண்டிப்பாக நெய் தீபம் தான் ஏற்றணும். நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்ற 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 கண்டிப்பாக பொருளாதார நலிவு வராது. அப்போ பொருளாதார நலிவு வராது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்? நெய்யோடைய ரேட்டெல்லாம் பார்க்காதீங்க. காலையில் ஒரு மணி நேரம் என்ன சொல்லலாம்னா, காலையில் ஒரு மணி நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு எரிய விடணும். ஒரு மணி நேரம் பொருத்தி விட்டுட்டீங்கன்னா போய் படுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மக்களை போய் நீங்கள் உட்காந்துன்னு சொல்ல முடியாது. ஒரு மணி நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அஞ்சு டு ஆறு விளக்கை ஏற்றி விட்டுருங்க. அப்போ இந்த அந்த நெய் தீபத்தில் என்ன சொன்னேன்னா, வடக்க பார்த்து ஒரு தீபம், அந்த ஒரே கிளியஞ்சட்டியில் வடக்க பார்த்து ஒன்று ஏற்ற ஏற்றணும், கிழக்க பார்த்து ஒன்று ஏற்றணும், உள்ளே ஒரு காயின்ஸ் போட்டணும், இவ்வளோ தான். போட்டு வந்து என்ன சொன்னால், உங்கள் சாமி ஏதாவது ஒரு மகாலட்சுமி இருந்ததுன்னா பக்கத்தில் வச்சு என்ன செய்ய ஏதாவது பூ இருந்ததுன்னா போட்டுட்டு நீங்கள் உங்கள் அந்த பெண்கள் வந்து என்ன சொன்னால் அஞ்சு அஞ்சு மணிக்கு எப்படி எந்திரிச்சு தான் ஆகணும். நீங்கள் எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்ப்பீங்களா, அந்த வேலையை பாருங்கள். இது பண வருவாயை கொடுக்கும். மற்றும் ஒரு ரகசியம் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் இருக்கின்ற ஆண்கள் பெண்கள் வயதானவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மூக்கு இருக்கு இல்லையா, இந்த மூக்கை வந்து எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியின் மூக்கை வந்து இந்த இப்படி வந்து பிடிச்சி நல்லா வந்து என்ன சொன்னான்னா ஒரு பரிசம் உண்டாக்கணும். மூக்கின் நுனி இதை பரிசம் உண்டாக்கணும். இந்த பரிசம் உண்டாக்கும் போது இந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வீட்டில் வந்து எப்பயுமே நெய் தீபம் ஏற்ற பழகிக்கிடுங்க. இனி இருக்கிற காலத்தில் மனைவியின் மூக்கை வந்து என்ன சொல்கிறான்னா நன்றாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரிசம், அந்த பரிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை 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 வந்து சின்ன குழந்தைகளை நம்ம வந்து ஒரு ஆசைப்பட்டு என்ன செய்வோம், ஒரு சின்ன பிள்ளை மூக்கை பிடிச்சி என்ன சொல்கிறான்னு இப்படி திருவி விடுவோம்.
அது எதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்ன சொன்னால் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறான். இது ஒரு பைத்தியாரத்தனமான விஷயமா இருக்கும். ஏன்னா உண்மையாகவே வந்து இது பைத்தியாரத்தனமான விஷயம் கிடையாது. சக்சஸ் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதற்கடுத்து இடது காதின் மடல் இருக்கு இல்லையா, இடது காது இடது காது பெண்ணின் இடது காது மடலில் பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து என்ன சொன்னான்னா லேசாக தடவி விடுவது. அதாவது வந்து இந்த பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா நல்லா அந்யோன்யமாக இல்லாத இருக்கிற பெண் பெண் கணவன்மார்கள் என்ன செய்வாங்கன்னா விடலில் விரலில் சொடக்கெடுத்து விடுவாங்க, காலில் சொடக்கெடுத்து விடுவாங்க, கால் வலிக்குன்னா பிடிச்சி விடுவாங்க. இதெல்லாம் பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு போயிடும். இந்த ரகசியத்தை வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து ஒரு யூடியூப்பில் இப்படி சார் பேசுகிறாருன்னு யாரும் தப்பாக எடுத்துக்கிட வேண்டாம். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா புதைந்து கிடக்கிற ரகசியத்தை தோண்டி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம். அதனால் ஆண்கள் தன்னுடைய மனைவியின் மூக்கை வந்து என்ன சொன்னான்னா பரிசப்படுத்துங்கள். காது மடல்கள், இடது காது மடல், இடது காது மடலை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா அப்படி லைட்டாக பஞ்ச் பண்ணி விட்டு அந்த இது இருக்கு இல்லையா, அந்த தோடு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த இடத்த கொஞ்சம் நீங்கள் வந்து பரிசம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தன்னுடைய கணவன் தனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி ஒரு அன்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு செயல் செய்யும் போது மனைவி வந்து மனதளவில் வந்து என்ன சொல்கிறான்னா பெருத்த சந்தோஷப்படுவாங்க, பெருத்த சந்தோஷப்படுவாங்க. எல்லா மனிதர்களுமே என்ன செய்ய வே உட்கார் என்ன அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறத விட வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு விருப்பமான ஒரு உணவை வாங்கி கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி பரிசம் பண்ணுவது, இந்த காது மடல்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து பரிசம் பண்ணி விடுவது பெரிய பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக அடையும். இது இளம் தம்பதிகளுக்கு ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். சார் முற்றிய தம்பதிகள் முற்றிய தம்பதிகள்னால் என்ன சொன்னீங்க, அறுபது வயசு எழுபது எழுபது வயசு ஆனாலும் என்ன சொன்னேன்னா கணவன் மனைவி கணவன் மனைவி தான், தாம்பத்தியம் தான் கொண்டலும் அப்படிங்கிற எங்கேயாவது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கா? அதாவது வந்து ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே யாருமே தாம்பத்திய வாழ்க்கை இல்லாமல் தான் இருக்காங்க. இது இயற்கை. அது வந்து அது குழந்தை குட்டிகள் பெருசானவுடனே இவங்களுக்கும் அந்த பழக்கம் வராது. ஆனால் அந்யோன்யமான தம்பதிகளாக வந்து சில இருக்கலாம்ல, அதை யாராவது வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து தடுத்தாங்களா? நீங்களாக வெக்கப்பட்டுக்கிட்டு ஒதுங்கி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து செய்யும்போது ஆயுள் கூடும், மனைவி சந்தோஷப்படும் போது பணம் வரும், நெய் தீபம் ஏற்றும்போது அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணம் வந்து கண்டிப்பாக வரும். நெய் விலை கூடத்தான், நெய் விலை கூடத்தான் பரவாயில்ல, அதை பற்றி விடுங்க. ஆனால் அந்த நெய்யில் வந்து என்ன செய்ய, விளக்கு பொறுத்தவரையில் அந்த நெய்யில் நெய் தீபத்தில் இத்தனைக்கான ரெண்டு சொட்டு தேன் உள்ளே விடுங்க. தேன் உள்ள விட்டு ஒரு காயின்ஸ் போட்டு வடக்கு வாத்த ஒரு விளக்கு, கிழக்கு வாத்த ஒரு விளக்கு, அந்த திரி அதே ஒரே கிளீன் சட்டியில் அப்படி போடுங்க. போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பொருளாதாரம் வர கணவன் மனைவிக்குள் இருக்கிற இந்த அந்யோன்யத்திற்குண்டான இந்த மூக்கு, இந்த காது. பெண்களுக்கு எப்பயுமே இடது காது, இடது காது, இடது காது. அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து மூக்கின் மேல் இடது மார்பு. இது செல்வ வளத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு தடவை தான் மார்புன்னு சொல்ல முடியும். ரொம்ப நே-, ரொம்ப நேரம் திரும்ப திரும்ப சொல்வதற்கு என்ன சொன்னானே, எல்லாரும் தப்பாக எடுத்துடக்கூடாது, தப்பாக எடுத்துடக்கூடாது. நான் தப்பாக எதுவுமே சொல்லலை. இடது மார்பு என்பது என்ன சொன்னா பெண்ணுடைய பொக்கிஷம், பெண்ணுடைய பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் பெண்ணுடைய இடது பகுதியில் எந்த இடத்தில் வந்து மச்சம் இருந்தாலும் அவள் யோகசாலி. சில விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா யூடியூப்பில் பேச முடியாது. என்ன காரணம்னா என்ன சொன்னான்னா இது ஒரு பொதுவெளி. அதனால் நிறைய நேருக்கு நேராக வர்றவங்ககிட்ட வந்து என்ன சொன்னா நான் சில விஷயங்களை சொல்லுவேன். அவங்க ஆமாம் அப்படிம்பாங்க. காரணம், சில அதிர்ஷ்டசாலிகள் எங்கே அதிர்ஷ்டசாலிகளுக்கு எங்கே மச்சம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரியணும். அப்போ அது இருக்குதா அப்படின்னு வந்து என்ன சொன்னால் ஜோதிடத்தில் வந்து கட்டத்தை பார்த்தோன்னே சொல்லலாம். வயிற்றுக்கு கீழ் தொடைக்கு மேல் அப்படின்னு சொல்லி வரும்போது பார்த்துருக்கீங்களா? நான் இருக்குது சார் அப்படின்னு. அப்போ இவங்க யோகசாலி அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னா இதெல்லாம் மச்ச சாஸ்திரம், தொடர் உணர்வு சாஸ்திரம். இது தொடர் உணர்வு சாஸ்திரம், இது தொடர் உணர்வு சாஸ்திரம், இது தொடர் உணர்வு சாஸ்திரம். இதெல்லாம் செல்வ வளத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் பயன்படுத்தி மேல்நிலைக்கு வந்தவர்கள். அதனால் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் முதல்ல இதுக்கு என்ன பிரச்சனை சால்வ் ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்துடும். சண்டை போட்டுக்கிட்டு இருந்துறவங்க சந்தோஷமாயிருவாங்க. சும்மா போய் வந்தேன்னு சொல்கிறேன்னா வந்து எது வந்தேன்னு சொன்னால் இப்படி த இப்படி தடவை அதில் சண்டை போட்டுறாதீங்க. எந்த ஒரு மனைவியும் என்ன பிரியப்படுகிறாளோ அவளுக்கு உணவு வாங்கி கொடுங்க. என்னை பொறுத்தவரை அது சொல்லுவேன். என்ன காரணம்னா அவளுடைய பிரியம் வந்து என்ன சொல்கிறான்னா பிள்ளைகளுக்கு புருஷனுக்கு போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா நம்மளை ஒரு வார்த்தை சாப்பிட்டாருன்னு கேட்டாரா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். என்ன பிடிக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர்களுக்கு வாங்கி கொடுத்து வந்து என்ன சொன்னோன்னா இந்த மாதிரி வந்து இதில் நம்ம குடும்பம் நல்ல வளர்ச்சி அடையும்னு சொன்னாங்க. நான் தப்பாக எல்லாம் இதில் வயசானவர்கள் தப்பாக இந்த வயசு பிறகு உனக்கு என்ன மூக்க தடவிக்கிட்டு காதை தடவிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மென்மையாக சொன்னீங்கன்னா அவர்கள் கண்டிப்பாக வந்து தன்னுடைய குடும்பம் வளர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு எதிலும் இணக்கத்தை காட்டக்கூடியவர்கள் பெண்கள் என்பது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் எல்லா பெண்களும் ஒத்துழையுங்கள்.
விருப்பமானதை கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. கணவரிடம் போய் வந்தேன் சார் எனக்கு இது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் அவங்க வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு விரோதம் பார்க்காதீர்கள். ஒரு குடும்பத்தில் முப்பது வயசுக்கு முப்பது வருஷத்திற்கு மேலே நிறைய விரோதத்தோடு இருக்கீங்க. அதை விட்டு களைஞ்சி எப்போ கல்யாணம் முடிக்கும்போது எப்படி இருந்தீர்களோ அப்படி ஒரு அந்யோன்யமான நீங்கள் மனோநிலையை வச்சாலே அது செயலாக்கத்துக்கு வரும். நல்லா இருப்பீங்க. பணம் வருவதற்குண்டான அங்கங்களை அங்கங்களை வந்து பரிசி அங்கே மூணு மூணு இது பெண்ணிடம் இருக்கின்றது. மூ மூணு மூக்கு காது மடல்களுக்கு பின் இடது மாறு. இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா அன்பாகவும் அனுசரணையாகவும் செயல்படுத்துகிறானோ அங்கு வெற்றி இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியடையும். நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்கள். அந்த தீபத்தில் வந்து நெய் விடுங்கள் என்று கூறி இதுக்கு மேலே இதை ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்தா அது வேறு மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் எல்லாருக்கும் புரியும். ஒரு தடவை படிச்சுட்டு நல்லா படித்தேன் என்ன சொன்னால் இதெல்லாம் பயன்படுத்த பாருங்கள். ஏன்னா உத்தராயணம் ஆரம்பிக்க போகிறது. உத்தராயணம் வந்து ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. அடுத்து நம்மளுடைய அலுவலகத்தில் மோதிரம் மோதிரம் எல்லாருக்கும் மேக்ஸிமம் என்ன சொன்னாலும் ஒரு மூ மூணு மோதிரம் ரெடியாகி வந்திருக்கு, அனுப்பணும். அதற்கடுத்து இன்னும் ஒரு நிறைய ஒரு பத்து மோதிரம் ஆர்டர் கொடுத்துருக்கு, அது வரணும். வந்தோடனே எல்லாருக்கும் நல்லா சீக்கிரமாக அனுப்பிடுறேன். மோதிரம் வாங்குங்க. அந்த மோதிரத்தோடைய ரேட்டு நீங்கள் வாங்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். பதினேழு புள்ளி இரநூத்தம்பது இருக்கும், பதினேழுக்கு மேலே இருக்கும். தாமரை பதித்தது ஓகே. அதுக்கடுத்து வலம்புரி சங்கு வாங்குங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ரசமணி வாங்குங்க. அதுக்கடுத்து பாதரசத்தால் செய்யப்பட்ட பிள்ளையார் வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்கணும், வாங்குங்க, சிறப்பாக இருக்கும் என்று கூறி வாட்ஸ்அப்பில் தயவுசெய்து என்ன சொன்னேன்னா மெசேஜ் கொடுத்து வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சங்கடம். நீங்கள் ஃபோனில் பேசணுன்னா பேசுகிறீங்க, எனக்கு இது வேணும், என்ன ரேட்டு அப்படின்னு கேட்டு ஒவ்வொருத்தரும் என்ன சொன்ன வாட்ஸ்அப்பில் என்ன ரேட்டு கேட்டாச்சு, சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது எத்தனை நாளையில் வேலை செய்யும், ஒருத்தர் இன்னைக்கு குழந்தைக்கு எப்போ ஜாதகம் எழுதலாம், இதெல்லாம் நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து எனக்கே வேலை இருபத்தி நாலு மணி நேரம் டயம் எனக்கு கா காண மாட்டேங்குது. நான் தூங்குறது வந்து ஆறு மணி நேரம் தான். அதனால் வந்து என்ன செய்யணும், யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்படுவோர் என்ன சொல்கிறான்னா நேரடியாக ஃபோனில் பேசி என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு நீட் பண்ணிங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவேன். கடலை ஓடுவதற்கு என்னால் முடியாது, எனக்கு அந்த மாதிரி பிடிக்கவும் பிடிக்காது. இது என்னுடைய உண்மையான சொரூபம் என்று கூறி பணம் தனம் தினம் தினம் இதற்கு நம்ம வீட்டிலே யோகக்கார மனைவி இருக்கிறார்கள், கடையில் நெய்யும் தேனும் இருக்கிறது, வீட்டில் விளக்கு இருக்கிறது. செயல்படுத்துங்கள், சூப்பராக பண வரவு வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.